வணக்கம் வணக்கம். இன்னைக்கு காலையிலேயே வாக்கிங் வந்தேன். கொஞ்சம் கிளைமேட் வந்து சூப்பராக இருக்குது, அதனால வந்தேன். இந்த இடத்துல யாராவது வந்து இங்கே ஜாலியாக வந்து உட்காருவாங்க. சாயந்தரமா மழை இல்லாத ப அந்த வெய்ய காலத்துல வந்து நிறையா உட்காந்துட்டு வந்து பண்ணுவாங்க. நிறையா உட்காந்துட்டு வந்துட்டு பண்ணுவாங்க, இல்லை தப்பா நினச்சிக்காதீங்க. ஜாலியாக இருக்கும். இந்த இடத்துல வந்து ஒரு தண்ணி இருக்குது. இந்த இடத்துல ஃபோட்டோஸ் பாருங்க, எல்லா ஃபோட்டோஸும் சூப்பர் சூப்பராக இருக்கும். இங்கே நான் எல்லா கடவுளுடைய ஃபோட்டோஸும் வச்சுருக்காங்க பாருங்களேன். இந்த ஒரு அற்புத காட்சியெல்லாம் ஒரு சில இடத்துல தான் கிடைக்கும். என்னுடைய சிவபெருமான் உட்காந்துருக்காரு. ம் பாபா கிருஷ்ணர் எல்லாமே உட்காந்துருக்காங்க. பாபா கேட்குறாரு இப்போ என்கிட்ட, என் மூஞ்சி பார்த்து, ஏம்மா சிவனை மட்டும் சொல்ற, என்னையும் சொல்ல மாட்டியா அப்படிங்கிறாரு. சத்யசாய் பாபா உங்களையும் தான் நான் வேண்டுறேன். உடல்நலம் சரியில்லாதனால என்னால் வர முடியல உங்கள் ஆசிரமத்துக்கு. கண்டிப்பாக நான் தரிசனத்துக்கு வருவேன். என்னைய மன்னிச்சுக்கோங்க வர முடியாததுக்கு. ஏன்னா வெயில் தாங்க முடியல, அது ஒன்று தான் எனக்கு வேர்வை பயங்கரமாக வந்துடும். அதனால எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. சிவன் கோவிலும் பக்கத்துல இருக்குது, அது கூட என்னால் போக முடியாது. இங்க பாருங்க ஆறு. நேற்று விள நேற்று போன பார்த்தீங்களா, அந்த ஆறு தான் இங்கேயும் வருது. அது வேற ஊர், என்னமோ ஊருக்கு கிராமம் அது, அங்கேருந்து வருது இந்த ஆறு. பாருங்க சூப்பராக தண்ணி ஃபுல்லாக நிற்கிது. டேம் மாதிரி கட்டி வச்சிருக்காங்க. அதனால அந்த சைட்லாம் பாருங்க கிளைமேட், மழை மேகம் அதெல்லாம் இருக்குது. அங்கே ஒரு சத்யசாய் பாபா இருக்குது பாருங்களேன், தெரியுதா? அந்த அந்த சைடு வச்சு நைட் வந்து லைட் எரிஞ்சிக்கிட்டு இருக்கும். அந்த இதில் நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. இப்போ இங்கே வந்து சாய்பாபா போட்டோ, சிவன் எல்லாமே இருக்காங்க. இந்த இடத்துல பூஜை பண்ணியிருக்காங்க. டெய்லி பூஜை பண்ணுவாங்க, விளக்கு போடுவாங்க. நந்தி பகவான் இருக்காரு, சிவலிங்கம் இருக்காங்க. சித்ராவதி நதி, அந்த நதியோரத்தில் இதை வச்சிருக்காங்க. நல்லா இருக்கும். நிறைய வருவாங்க. இப்போ மழை பெய்யுது இப்போ, அதனால வரல யாரும். இந்த இங்கே வந்து பூஜை பண்ணுவாங்க நிறையா. இந்த வந்து பெரியவங்களாம் இறந்துட்டா அந்த மாதிரி பூஜை இதெல்லாமே இங்கே பண்ணுவாங்க. பாப்பா ஸ்கூலுக்கு ரெடியாகி வரதுக்கு பாருங்க. மழை பெய்யுது, அப்பப்போ தூரல் விழுகுது. இந்த மாதிரி அங்கங்கே கட்டி வச்சிருப்பாங்க. ஏன்னா இந்த இவங்கெல்லாம் பாருங்க இங்கே தான் படுத்துக்கிறாங்க. இதில் இதெல்லாம் கட்டி வச்சிருக்காங்களா? ఎక్కడ పడుకుంటారేటి? లోపలికి వాటర్ వస్తుందా?
అది పట్టకట్టుకుంటా.
పట్ట కట్టుకోవాలి. மழை வருமாமா உள்ள? இந்த அதில் மழை வரும். இது தேர கட்டிருக்காங்க மேலே எல்லாம் எல்லா பக்கமும். இந்த இந்த இடத்துல வந்து இது மாதிரி தனியாக இருக்காங்கல்ல ஒரு சில பேர், குடும்பத்தை இல்லாமல் ஜென்ஸாக டு லேடிஸ் எல்லாமே வருவாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி அவங்க இருக்கிறதுக்காகவே இப்படி பாபா கட்டி வச்சிருக்காரு, கட்ட சொல்லி கட்டியிருக்காங்க. நல்லா இருக்குது. உம் இதெல்லாம் மழை பெய்யுது இப்போ, என்ன கொடை ஓப்பன் பண்ணல. இதெல்லாம் இப்போ மழை பெய்ய ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. ஆஹா, ஃபோனில் கூட கொஞ்சம் தண்ணி விழுந்துருச்சு. இப்போ கொடை பிடிச்சிக்கிட்டேன். இந்த மலை மே இது மலைங்க மேலே, இதுக்கு மலை மேலே ஒரு இது ம் புளிய மரம் இருக்குது. அது ரொம்ப தூரம் நடக்கணும். நாங்களும் கூட போயிருக்கிறோம். அந்த புளிய மரத்தில் பாபா வந்து சின்ன வயசா இருக்கும்போது ஒரு குழந்தைகளா இருப்பாங்களா அவங்க அவங்க ஏஜ்ல, அவங்க கூட எல்லாம் சேர்ந்து விளையாண்டுக்கிட்டு அப்படி போறப்ப அவர் சின்ன வயசுல இருந்தே இந்த பஜனை பாட்டு இதுக்கு தான் பாடிட்டு இருப்பாங்களாமா. அந்த குழந்தை கூட வர அவங்கள ஃப்ரெண்ட்ஸு எல்லாத்தையும் கூப்பிட்டு உட்கார வச்சு பஜனை பாட்டு தான் பாடுவாங்களாமா. அவங்க அம்மா அப்பா வந்து என்னடா நம்ம பையன் இப்படி இருக்கானே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க. ஆனாலும் அவங்க அவர் கண்டினியூ பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த புளிய மரத்துல போய், பாபா நீ எது வேணாலும் செய்யறீல்ல, இந்த புளிய மரத்துல இருந்து எனக்கு ஆப்பிள் பழம் வேணும், எனக்கு ஆரஞ்சு பழம் வேணும், எனக்கு திராட்சை வேணும், இது மாதிரி ஒவ்வொரு பழங்களா கேட்க யார் யாரெல்லாம் என்னென்ன கேட்டாங்களோ அதெல்லாம் பறிச்சு போட்டாராமா அந்த மரத்துல இருந்து. அது ரொம்ப பேர் போன ஒரு மரம் இன்னும் இருக்குது. அது ரொம்ப நாள் ஆயிடுச்சு போல இருக்குது. கொஞ்சம் கட்டிடம்லாம் லைட்டா இடிஞ்சிருக்கு, இப்ப மாதிரி சரி பண்ணிருப்பாங்க. மலை மேல தூரல், சின்ன தூரல் போடுதுங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு தான் கிளைமேட் தான் பிடிக்குமே. ஆ அது இந்த மலை தாங்க மேலே இருக்குது அந்த இது. பார்க்கலாம் அடுத்த வீடியோல.